Welcome to my YouTube channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, GT vs PBKS, அதாவது பஞ்சாப் கிங்ஸும் குஜராத் டைட்டன்ஸ் மோதுறதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி மேட்ச்சில். ஸோ இதில் வந்து என்ன தான் சம்பவம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டாஸ் டைம் அப்படின்னு சொல்லி நம்ம ரவி சாஸ்திரி குஜராத் ஸ்டேடியத்தில் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த டாஸ் டைத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த தருணத்தில் உடனே வந்து டாஸாக போட்டாங்க. அது யார் போட்டான்னா நம்ம கில்லு தான் போட்டாப்புல. கில்லு போட்டு பஞ்சாப் கிங்ஸு தலைவரான நம்ம Sheryes Iyer கேட்க உடனே வந்து ஜிடிக்கு தான் டாஸ் விழுந்தது, GT will bowl first அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது இந்த ஸ்டேடியத்தில் பவுலிங் ஃபஸ்ட்டு தான் ஜெயிக்கும், அப்போ பிடிச்சி தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கைகளை கைகளை போட்டுக்கிட்டு கை குலுக்களை போட்டுக்கிட்டு கிளம்பிக்கிட்டாங்க. கிளம்புனதுக்கப்புறம் ஷ்ரேயஸ் ஐயரும் கில்லும் ஒரு அருமையான ஃபைட்டிங் பேக் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணால் பஞ்சாப் கிங்ஸோட ஓப்பனிங் பிளேயரு பிரியாஸ் ஆர்யா. யார் சாமி நீ, எங்கே சாமி இருந்து வந்திருக்க, போட்டு நாயடி பேயடி தர்மடி மரணடி சரவடி தாங்க போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தான். ஒரு சின்ன பையன் இறங்கி டெல்லியிலேருந்து வந்து பஞ்சாப் டீமுக்கு செலக்ட் ஆகி, அதாவது அவங்க அகமதாபாத் ஸ்டேடியத்தில் போட்டு தெல்ல ஆடுறாப்புல, அந்த மாதிரி அடி. அதுக்கப்புறமா வந்து ஒரு சைடு விக்கெட்டு போனாலும் நம்ம ஷ்ரேயஸ் ஐயருக்கான கேப்டன்சி நாக் அப்படின்னு என்ன பியூர்லி கிரிக்கெட்டுங்க. அதாவது ஒரு கிரிக்கெட்டோட ஷாட்னா கவர் டிரைவ்னா கவு கார்னர்னா ஸ்ட்ரைட் டிரைவ்னா இப்படித்தான் ஆடணும், அப்பர் கட்னா இப்படித்தான் ஆடணும், ஸ்கொயர் லெக்கில் எப்படி அடிக்கிறதுன்னு அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸு வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் தலைவன். அந்த மாதிரி சம்பவம் பண்ணுறதுல ஷ்ரேயஸ் Iyer வேறு மாதிரி. அதுக்கப்புறம் ரஷீத் கான் பிரியா சாரியாவை தூக்கி விட்டு ஒன் ஃபிஃப்டி விக்கெட்டை ipl கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே என்ன வேணும் ரஷீத் கானுக்கு? இன்னொரு விக்கெட் வேணும் பாரு. பட் இருந்தாலும் அவருக்கு விக்கெட் விடுக்கலை. அதுக்கப்புறம் நம்ம ஓமர் சாய் விக்கெட்டை சாய் கிஷோர், நம்ம தமிழ்நாட்டோட ஆல்ரவுண்டர் சாய் கிஷோர் என்ன பண்ணியிருக்காருன்னா விக்கெட்டு மேலே விக்கெட் எடுக்கிறாப்புல நம்ம சாய் கிஷோர். கிட்டத்தட்ட ஒரு மூணு விக்கெட் எடுத்து அவரோட கம்பேக்கை கொடுத்துட்டாப்புல. அதாவது சாய் கிஷோர் வந்து அவுட் ஸ்டாண்டிங் பவுலரு ஸ்பின்னர்ஸ் லிஸ்ட்டில் இதில் வந்து ப்ரூவ் பண்ணியிருப்பார். மேபி அவர் இன்னும் வேறு லெவல் பிளேயராக மாறுவார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஷ்ரேயஸ் Iyer யார் அவுட் ஆனால் என்னடா ஹீரோ அங்கே நான் தான்டா அப்படின்னு சொல்லி தராமல் வச்சு செஞ்சிட்டு இருந்தாப்புல நம்ம குஜராத்தோட பவுலர்ஸை. அதாவது செய் செய் செய்ன்னு செஞ்சுட்டே இருந்தார்.
செஞ்சுட்டே இருந்த சமயத்தில் இவனை விக்கெட்டை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜிடி வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் அது எதுவுமே வந்து நினைக்க நினைக்கவே முடியல, நிப்பாட்ட முடியல. அதுக்கப்புறம் வந்தான் பாருங்க கடைசி ஒரு நாலு ஓவரு சசாந்த் சிங்குன்னு ஒருத்தன், என்னமா அடிங்க. அதாவது டுவெண்ட்டித் ஓவரில் four two four four one wide and four four, என்னம்மா அடிங்க போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க சசாந்த் சிங்கு. அந்த மாதிரி அடி, எந்த மாதிரி அடி, வேறு மாதிரி அடி. அதுவும் அவரோட கேமை வந்து காமிச்சிட்டாப்புல. ipl சீசனுக்கு மகத்தான ஒரு கம்பேக்குன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து Sheryes Iyer இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன்களை டார்கெட்டாக வச்சாப்புல. இது Sheryes Iyer தொண்ணூற்றேழு ரன்கள் கேப்டன்சி காட சாய் கிஷோர் அவர் கடமைக்கு ஒரு மூணு விக்கெட்டை போட G T needed two forty four runs to win. அதாவது இரநூத்தி நாற்பத்தி நாலு ரன் அடித்தா ஜிடி வந்து ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க இந்த மேட்சை. செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ண ஜிடி ஆரம்பத்திலேயே ஓப்பனிங் பேட்ஸ் பேட்ஸ்மேனான சுப்மன் கில்லும் சாய் கிஷோரும் போட்டு பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க பவர் பிளேயில். பவர் பிளேயில் போட்டு அந்த அடி, அது அதாவது சாய் கிஷோர்லாம் அந்த ரகத்தில் ஆடிட்டு இருந்தாப்புல. அதாவது அவரோட எண்டே வேறு மாதிரி எண்டு, அந்த மாதிரி போட்டு பொலன்னு போனதான். பத்தாவதுக்கு சுப்மன் கில் வேறு ஜாயின் பண்ணி போட்டு பொழந்துட்டு இருந்த சமயத்தில் டக்குன்னு சுப்மன் கில் அவுட் ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறம் சாய் சுதர்சனும் பட்லர் சேர்ந்து போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தாங்க. பொழந்துட்டு இருந்த சமயத்துலேயே என்னமோ தெரில, டக்குன்னு மேக்ஸ்வெல் வீசின பால்ல சாய் சுதர்சன் அவுட்டாக இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்ல தான் சொல்லும் போது தான் சாய் சுதர்சன் அவுட் ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறம் பட்லரும் நம்ம ரூதர் போட்டு அடிப்பாங்கன்னு தான் பார்த்தேன். பட்லர் நல்லா தான் ஆடிட்டு இருந்தாப்புல. பட் இருந்தாலும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரூதர் போர்டு வந்து ஒரு ஒரு நாலஞ்சு பாலுங்க, அதாவது மனசாட்சியே இல்லாமல் வீசி வீசின பாலை ஹர்ஷ்தீப் சிங் ஒரு பாலை போட்டு பொல பொலன்னு பொழந்துனாங்க. அதை லெக்ஸில் ஒரு அடி அடிப்பார் வருங்க, பட்டார்னு ஒரு அடிங்க, வேற மாதிரி அடி. எங்கடா இருந்து வந்த, அதாவது வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்னால் நம்ம அந்த காலத்துலேருந்து பார்க்குற வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்லாம் எப்படின்னு, ஏன்னா வேறு மாதிரி இருப்பானுங்க வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரு. ஆனால் அவரே திணற அடிச்சிட்டாப்புல. பட் அவனையே திணற அடித்தா வைசாக் விஜயகுமார் நான் தலைகீழாக தான் குதிப்பேன்னு அவருக்கு போட்டு ஆஃப் சைட்லேயே பவுலிங் போட்டுகிட்டே இருந்தாப்புல. ஆஃப் சைடில் ஒய்டு போயிட்டே இருக்குது. அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதே மாதிரி தான் பால் வீசிகிட்டே இருக்கார். வேறு ஒன்றுமே பண்ணல. நாலு வைடு போனாலும் சரி, அஞ்சு வைடு போனாலும் சரி, நீங்கள் அப்படியே வீசுங்க அப்படின்னு சொல்லி ஷ்ரேயஸ் Iyer கொடுத்ததுக்கு கடைசியில் ஜிடினால் இந்த கேமை லாஸ் பண்ணிட்டாங்க. பட் வின் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஷ்ரேயஸ் ஐயரும் சசாங்க் சிங்கும் ஒரு கட்டி பிடித்து விட்டு ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு மேட்சே நம்ம வின் பண்ணது ரொம்ப சந்தோஷம் அளிக்குது அப்படின்னு சொல்லி ஷ்ரேயஸ் ஐயரோட மைண்ட் வாய்ஸு. இதில் பிளேயர் ஆஃப் the match யாருன்னா வேறு யார், நம்ம ஐயர் தான். நான் ஐயர்லேயே ஒரு ரவுடி ஐயருக்கு அதையே வந்து இந்த ஓப்பனிங் மேட்ச்சில் காமிச்சிருக்காரு நம்ம ஷ்ரேயஸ் Iyer. அதாவது இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன் அடித்தாங்க பஞ்சாப் கிங்ஸு. பட் ஜிடினால் அதை அடிக்க முடியல. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்னால் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சது. இதில் வந்து பஞ்சாப் வந்து பதினோரு ரன்னு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இதன் மூலியமாக என்னென்னா பஞ்சாப் அணி டாப் ஆஃப் the டேபிளில் செமிஃபைனல் வருவாங்களா மாட்டாங்களா மக்களே நீங்கள் தான் சொல்லணும். இந்த மேட்ச்சில் ஷ்ரேயஸ் ஐயரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.